வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் மாத வானிலை ஆய்வறிக்கை, வானிலை எச்சரிக்கையும் கூட. காற்று பகுதி, கணவாய் பகுதி மற்றும் தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக மழை. சந்தேக பார்வையில் இருந்தவர்களுக்கு போதும் போதும் என்று கொடுக்கும் மழை. அக்டோபரிலே வரலாறு படைக்கப் போகிற மழை. அக்டோபரிலே தென் மாவட்ட, மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம்லாம் எதிர்பார்ப்பை, அதாவது சந்தேகத்தில் இருந்தீங்க. இது மழை பெய்யுமா, அரபிக்கடல் வெப்பம் குறைஞ்சிருச்சு, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை குறைவா பெய்யும்னு சொல்றாங்களே, இது ஒன்றும் பெய்யுற மாதிரி தெரியல, இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க. பெய்யும் பெய்யும் பெய்யும், நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி போகும், காற்று சுழற்சி உருவாக போகுது, எட்டாம் தேதிக்கு மேல மழைன்னும் கொட்ட தொடங்கியது இன்றைக்கு உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாம். இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையிலும் தொடங்கி இருக்கு. திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இன்றோடு நிற்காது. மாலை வந்துவிட்டால் மழைதான். இப்பொழுதைக்கு வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் எங்கெல்லாம் மழை எதிர்பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கடலோரம் வராது, அப்படித்தான் தெரியுது. கிழக்கு காற்று வலுவா இருக்கு. கிழக்கு காற்று போய் உள்ளே, அதாவது காற்று சுழற்சியில் இருக்கக்கூடிய வளிமண்டல காற்று உள்ளே போய், கீழடுக்கு காற்று உள்ளே போய் குளிர்வித்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவியை தடுத்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலும் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் வரலாம். ஆனால் திருச்சி, திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும், நீலகிரி வரைக்கும், அதே போல உளுந்தூர்பேட்டை மற்றும் விருத்தாச்சலம் உள்ளிட்ட கடலூர், விழுப்புரம் மாவட்ட பகுதிக்கு மேற்கே பெங்களூரு, மைசூர் வரைக்கும். அதே போல புதுச்சேரி, புதுச்சேரி கிடைக்க வாய்ப்பு குறைவு, ஆனால் விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் வந்துடும், விழுப்புரம் மாவட்டத்தின் பாதிக்கு மேற்கே. அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்தின் அங்கே ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து திருவள்ளூர் மாவட்ட திருத்தணி உட்பட அப்படியே பெங்களூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது வரக்கூடிய மணி நேரங்களில். சரி, நாளை எப்படி இருக்கும்? கடலோரம் வந்துடும். நாளை டெல்டாவிற்கும் உண்டு. டெல்டாவின் கோடியக்கரை முனை வரைக்கும், புதுச்சேரி, பரங்கிப்பேட்டை, முண்டசலோடை உட்பட, அப்படியே சென்னை, திருவள்ளூர் உட்பட வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச மழை. இந்த தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் கூட கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அந்த ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் நிறைய இருக்கு. அப்புறம் அப்புறம் நிறைய இருக்கு மழை, பார்த்துட்டே வாங்கிருங்க. படிப்படியாக சொல்லிட்டே வர உங்களுக்கு எப்போ மழை என்னன்னு.
விருதுநகர்லேருந்து ஹைதராபாத் வரைக்கும், ஹைதராபாத் தெலுங்கானாவோட தெற்கு எல்லை ஸ்ரீசைலம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில். மதுரையிலேருந்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், அப்படியே தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி எல்லாம். நாளை மாலை இரவிலே தான் டெல்டா வடகடலோரம்லாம் கடலோர மாவட்டங்கள்லாம் வரும். இதில் நாளை மாலை இரவும் கூட அந்த ராதாபுரம் ஒதுக்கலாம், கவலைப்படாதீங்க. அடுத்தது வருது. அடுத்த அதாவது இன்றைக்கு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ராதாபுரத்திற்கும் மழை வந்துடும். பத்து பதினொன்று பன்னெண்டு ராதாபுரத்துக்கும் வந்துடும். டோட்டல் தமிழ்நாடு முழுவதுமே தினசரி மழை தான், மழை மழை மழை. மேற்கு மாவட்டங்களில் ஒரு மழை பெய்யாதா, உழவு மழை பெய்யாதான்னு கேட்டீங்க. இன்றைக்கு ரெண்டு உழவு, மூணு உழவு, நாலு உழவுன்னு பெஞ்சிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு மட்டும்தான் ரெண்டு உழவு மூணு உழவு நாளா, நாளைக்கு ரெண்டு உழவு மூணு உழவு, அடுத்த நாள் ரெண்டு உழவு மூணு உழவு, இப்படியே டெய்லி ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர்னு எட்டு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய பெய்ய போகுது. ஆகவே இப்போ என்ன செய்ய போகுது? மழையே இடையூறு கொடுக்க போகுது. மழை இல்லாமல் விவசாயம் பிரச்சனை இருந்துச்சு, இப்போ பெய்து கெடுக்குது. அப்படி அமைய போகுது. நான் கெடுக்கணும்னு நினைக்கல, நன்றாக விவசாயம் செழிக்க வேண்டும். வானிலை அமைப்பை பார்த்தா அவ்வளவு தெரியுது. நிலத்தடி நீர்மட்டம் உயரவில்லை என்று கேட்டார்கள், அவர்களுக்கு அது உயர வைக்கப் போகுது, கிணறுகளை நிரப்பப் போகிறது. ஆகவே நிறைய பண்ணை குட்டைகள் எல்லா குட்டைகளையும் நிரப்ப போகுது. மேற்கு மாவட்டங்கள்லாம், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர உள் மாவட்டங்கள் அப்படியே படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே நாளைய மறுநாள், நாளை நாளைய மறுநாள், அடுத்தடுத்த நாட்கள்லாம் கடலோரமும் டெல்டாவும் கடல்லையும், கடலோரம் தாண்டி கடல்லையும், மன்னார் வளைகுடா, பாக்ஜல சந்தில் கூட படிப்படியாக மழையோட தீவிரம் அடைஞ்சிடும். சரி, அடுத்து அடுத்தடுத்த நாட்களிலே தொடங்கும் மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே, மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்லாம் போதும் போதும்னு மழை. நீங்கள் சொல்லலாம், ஏன் சார் நாங்கள் போதும் போதும்னு சொல்கிறோம்? சொல்ல மாட்டேன் சார், பெய்யட்டு சார் மழையே அப்படிம்பீங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே விதைச்சிருக்கீங்க மக்காச்சோளம், அது ஒரு அளவாக பெஞ்சாதான் அது நல்லது. அதிகமாக பெஞ்சால் பிரச்சனை ஆகிடும், அது ஒரு பிரச்சனை இருக்குது. மழை வந்து ஒரு அளவாக இருந்தால் தான். இப்போது உங்களுக்கு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு, பண்ணை குட்டைகளை நிரப்பும் அளவிற்கு நிறைய மழை பொழிவு, அணைகளை நிரப்பும் மழை. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே நிறைய பெய்ய போகுது. வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் அந்த மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் காற்று சுழற்சிகள் மேற்கு நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்ட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி கேரளா, நம்பர் ஒன் எப்போதுமே நம்ம டிசம்பரில் தான் அதிக மழை எதிர்பார்த்தோம். இந்த ஆண்டு அக்டோபர்லேயே அதிக மழை பெய்ய போகுதுங்க. வானிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த வருஷம் அக்டோபர்லேயே நிறைய மழை பொழிவு பொழிய போகுது. அக்டோபர் மாதமே தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நாளுக்கு முன்பே நிறைய மழை. தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுமே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை தொடரப்போகுது. அப்புறம் கடலோரமும் அதிகமாக இருக்கும், கடலோரமும் இருக்கும், உள்ளேயும் இருக்கும். ஆனால் வழக்கத்துக்கு அதிகமான மழையாக இருக்கும் அக்டோபர் மழை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களில் அக்டோபரில் எவ்வளோ பெய்யும்? சும்மா சாதாரணமாக தான் பெய்யும். பல மா பல பல ஆண்டுகளில் கடலோர டெல்டாவை தாண்டி வரல பருவமழையெல்லாம் சில ஆண்டு. இந்த ஆண்டு அக்டோபர்லேயே நிறைய பெய்ய போகுது. வடகிழக்கு பருவமழையில் எவ்வளவு பெய்யுமோ அந்த மழை அக்டோபர்லேயே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் இறுதிக்குள்ளேயே மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். ஆமாம், பொறுத்திருந்து பாருங்கள், அந்த அளவு மழை தெரியுது. அக்டோபர் இறுதிக்குள்ளேயே வடகிழக்கு பருவமழை காலத்தில் டிசம்பர் வரைக்கும் என்ன மழை பெய்யுமோ அந்த மழையை அக்டோபரிலேயே கொடுக்க வாய்ப்பு இருக்குது மேற்கு தென் மாவட்டங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அதோடு நின்று போய்விடுமா? அதற்கு பிறகும் நவம்பர்லையும் டிசம்பர்லையும் ஜனவரிலையும் மழை தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள். சார் ஏன் சார் then மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களே சொல்லிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்கலாம். அந்த இடத்துல தான் இதுவரைக்கும் மழை பெய்யல. அவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் அதிக மழை பெய்ய போகிற என்கின்ற எச்சரிக்கையும் கொடுக்கிறேன். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே பெய்துடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் கேப், நேற்றுக்கும் கேப் விட்டுருக்கு. சில இடங்களில் அதிகாலை நேரத்தில் வந்து பெய்யும். நாளையிலிருந்து இரவு மழை இருக்கு. அறுவடை நேரத்தில் இந்த மழை தேவையில்லாதது தான். அதனால தான் நான் அறுவடை விவசாயிகள் இப்போ டெல்டா மாவட்டத்துக்கு மழை பொழிவை அதிகமாக சொல்லி அவர்களை பயமுறுத்த விரும்பலை. ஆனால் இரவு நேரம் அதிகாலை நேரம் மழை இருக்கு. பகலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடையை திட்டமிட்டு மேற்கொண்டு முதல்ல தானியத்தை மீட்டெடுத்துருங்க. அப்புறம் இரவு நேர மழை இல்லாமல் இருந்தால் அதனால் அடுத்த நாள் வைக்கோலை மீட்டெடுத்துடலாம். ஆகவே எல்லாம் நம் நன்மைக்காகத்தான். கடலோரத்துக்கு கொஞ்சம் மழை பொழிவு கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் கிழக்கு காற்று அதிகமாக இருக்கிறதுனால வளிமண்டல கா சுழற்சி மேற்கு நோக்கி குவிக்கிற காரணத்தினாலே மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கிறது. நாளையிலிருந்து அது படிப்படியாக அதிகரிக்கும் கடலோரமும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் அக்டோபரிலேயே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் அதிக மழை இருக்கு. காற்று பகுதி, கணவாய் பகுதி, ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம் உட்பட உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம், அதே போல தாராபுரம் உட்பட பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், கோயம்புத்தூர் மாநகரம் உட்பட தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி, விருதுநகர், Sivaganga, Madurai, Dindigul எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய அக்டோபர்லேயே டிசம்பரில் பெய்கிற மழை அக்டோபர்லேயே கொடுத்துரும். அதுக்கப்புறம் டிசம்பர் பெய்கிறது, டிசம்பர் வரைக்கும் நவம்பர் டிசம்பரில் பெய்கிறது எல்லாமே எக்ஸஸ் ரெயின் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருந்து பாருங்கள். ஆகவே அடுத்தடுத்த வலிமையான நிகழ்வும் இருக்கு, சிறு நிகழ்வும் வலிமையான மழைப்பொழிவை தரும் என்பதுதான் இந்த ஆறு ஆய்வறிக்கையோட சுருக்கம். சிறு நிகழ்வு தான் அக்டோபரில் நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. வளிமண்டல சுழற்சிகளும் தாழ்வு நிலைகளும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அரபிக்கடல் நோக்கி நகரும் நிகழ்வுகள் தென் மாவட்டங்கள் வழியாகவும் நகர வாய்ப்பு இருக்கு. சிறு நிகழ்வாக இருந்தால் தென் மாவட்டம் தான். வலிமை பெற வலிமை பெற வடக்கு வடமேற்கு தூக்கி நகரும். வலிமையை பொறுத்து தான் வடக்கு வடமேற்கு நகர்றது. சாதாரண நிகழ்வாக இருந்தால் அது மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் நோக்கி வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதுதான் வரலாறு, அறிவியல் உண்மை. தொடர்ந்து இணைந்திருங்கள் பாய் ஆய்வறிக்கையுடன். சென்னை உட்பட எல்லா மாவட்டங்களும் மழை உண்டுங்க. சென்னை இல்லையா சென்னையா சொல்லலாம் கூடாது. நாளை அங்கே எப்படி டெல்டா சொன்னோமோ அதே போல் சென்னைக்கும் சென்னைக்கும் உண்டு. வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டாலே அப்புறம் கடலோரம் தாங்க டாப்பு. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சென்னைக்கு மழைப்பொழிவு அதிகரித்து கொண்டே இருக்கும். சென்னை மட்டுமல்ல, அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும். முதல்ல அக்டோபரில் எப்பொழுதும் வழக்கத்துக்கு மாறாக இந்த வருஷம் தென் மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் அமையும் என்பதுதான் ஒரு சிறப்பு தகவல். இதில் நிறைய இடங்களில் குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவு பொழிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நன்றி.